மாசி மகத்தோட இன்னொரு சிறப்பான விளக்கம் பார்க்கலாமா? நமக்கெல்லாம் மழை தரக்கூடிய வருணன் பகவான் ஒரு முறை சாபக்கேடால ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்தாராம். நம்ம மாசி மாதம்னாலுமே நம்ம சிவபெருமான் மாதம் தான். நம்ம சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாசி மாதத்தில் அவரை வந்து விடுவிச்சிருக்காரு. அப்போ தான் வருண பகவான் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாசி மாதத்தில் வர மக நட்சத்திரத்தன்னைக்கு என்ன யாரெல்லாம் புனித நீராடி வணங்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாவ விமோச்சனம் கிடைக்கும் சிவபெருமான் கிட்ட சொல்லி நன்றி கூறினாராம். அதற்கடுத்தது நம்ம மாதங்கள்லேயே ஆடி மாதம்னா அம்மன் மாதம், புரட்டாசி மாதம்னா பெருமாள் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாசி மாதத்துலேயும் நம்ம அம்பிகை வந்து தாக்ஷாயணியாக உருவெடுத்த மாதம் அப்படின்னும் சொல்லப்படுது. இவ்வளவும் சிறப்பு வாய்ந்த நாள் மாசி மக நாள். இந்த நாளில் நம்ம கோவில்களுக்கு சென்று நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு இருந்த பாவங்கள்லாம் போக்கி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.